சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவளி உதைத்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார் அவரை வரவேற்கிறார் வணக்கம் நல்லா அனைவருக்கும் வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர் இந்த பதிவு உங்களுக்காக ஆமாம் ஐயா அதாவது திருமணம்ங்கிறது வாழ்க்கையில எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான தேவை இல்லை அப்படின்னா முதிய காலத்துல வந்து வந்து ஒரு துணை வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்றது கூட வந்து கல்யாணம் பண்றோம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் அதாவது ஆயிரம் போய் சொல்லி கல்யாணத்தை பண்ணணும் சொல்றாங்க ஆஹ் கல்யாணம் வந்து பருவத்தை பயிர் செய்ய அப்படிங்கிற மாதிரி பருவத்துல செய்யறது நல்லதுதான் இப்படிலாம் பலவிதமா சொல்றாங்க சார் பல பொருத்தங்கள் பாக்குறோம் சரியான பொருத்தம் பார்க்கும்போது யோனி பொருத்தம் ஒண்ணு சொல்றாங்க அதை ஏன் ஐந்தாம் பாவமா பாவிச்சு சொல்றாங்க அதுக்கான அர்த்தம் என்ன அதாவது இனப்பெருக்கத்திற்காக கணவர் மனைவி ஒன்றிணைந்து இனப்பெருக்கம் அதாவது வம்சம் நல்லபடியா வளரணும் அப்படிங்கறதுக்காக பார்க்கப்படுறது ஏன் வந்து ஐந்தாம் பாவத்துல குறிப்பா சொல்லியிருக்காங்க ரொம்ப சந்தோஷம் ஐயா அதாவது மக்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அம்மா அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க இப்போ பொருத்தம் பார்க்கறதுல முக்கியமான பொருத்தங்களை பார்த்து தான் திருமண வாழ்க்கையை அமைப்பாங்க அந்த காலத்தில் வம்ச விருத்தி ஆகணும் அப்படின்னா முதல் வந்து பொருத்தத்துக்கு குழந்த பாக்கிய விருத்தி ஆகிறதுக்காக வம்ச விருத்தி பேர் குழந்தை பாக்கியம் இந்த குழந்தை பாக்கியத்தை அஞ்சாம் பாவமாக வச்சுருக்காங்க இந்த அஞ்சாம் பாவமாக ஒரு லக்கணத்துக்கு அஞ்சாம் அடந்தால் குழந்த புத்திரஸ்தானம் அப்படின்னு எப்படி வச்சாங்கன்னா ஆதி காலத்தில் திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் சொல்லுவாங்க தினம் கணம் மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் யோடி அப்போ இந்த யோனிங்கிறது அஞ்சு அப்புறம் ராசி ராசி அதிபதி ரச்சு வேதை இப்படி எல்லாமே அதில் பர்டிகுலராக அஞ்சாம் தான் ஒரு ஒரு கடவன் மனைவி ஒரு இணைஞ்சு ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய சக்தி அஞ்சாம் பாவத்தில் போய் அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சாங்க இதில் என்ன ஒரு அற்புதமான விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சாம் பாவம் காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு அஞ்சாம் மடம் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மேச ஒன்று ரிசவ ரெண்டு மிதனம் மூணு கடகம் நாலு சிம்ம அஞ்சு அப்போ சிம்ம ராசிக்குள்ளே தான் அஞ்சாம் பாவம் மேசத்துலேருந்து வந்து சேரும் அப்போ இந்த சிம்ம ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னா மக நட்சத்திரம் இருக்குது பூர நட்சத்திரம் இருக்குது உத்தரம் இருக்குது அப்போ மக நட்சத்திரம் வந்து ஆணெலியாகவும் பூர நட்சத்திரம் வந்து பெண்ணெழியாகவும் இருக்கிறதுனால தான் ஆதி காலத்தில் ஆணெலியும் பெண்ணெலையும் சேர்ந்து இனப்பெருக்கமானால் பதினாறு நாளைக்கு ஒருக்கா ஒரு குட்டி போடக்கூடிய சக்தி எலிக்கு மட்டும்தான் அந்த பவன் தான் அந்த ஒரு இடப்பெருக்கத்தை உருவாக்கியிருக்காங்க அப்போ அஞ்சாம் பாவத்துல அதிகபட்சமா எத்தனை மிருகங்கள் இருந்தாலும் அதில் எத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் வெறும் பதினாறு நாளைக்கு ஒருக்கா அந்த எலி பாருங்க வீட்டுக்குள்ள சுற்றிக்கிட்டே இருக்கும் நிறைய குட்டி போட்டுக்கிடுக்கிறதுன்னு ஒரு இனப்பெருக்கத்தை உருவாக்கி ஒரு பழைய கால வீட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எலித்தொல்லை தாங்க முடியலம்பாங்க அப்போ எளித்தொல்லை தாங்க முடியாத அளவுக்கு இனப்பெருக்கத்தை உருவாக்குற சக்தி எலிக்கு மட்டும்தான் உண்டு அதனாலதான் முதல் கடவுள் விநாயகர் மக நட்சத்திரம் என்பது கேது கேது என்பது விநாயகர் விநாயகரோட வாகனம் வந்து எலி அதனாலதான் அந்த காலத்திலேயே அப்படி வச்சிருக்காங்க அப்போ அந்த இனப்பெருக்கம் பதினாறு நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறதுனால அப்போ இதுக்கு இனப்பெருக்கு சக்தி அதிகமா இருக்கிறதுனால மக நட்சத்திரக்காரும் பூர நட்சத்திரக்காரும் இவங்க இரண்டு பேருடைய வம்சாவளியே அது அஞ்சா பாவம் தான் அதனாலதான் நீங்கள் எங்கேயாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு மணவரையில் போய் தாலி எடுத்து கொடுக்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் முக்கியமாக எத்தச்சோடு மகான்களை வேணாலும் முன்னுக்கு நிறுத்தி நீங்கள் தாலி கட்டலாம் ஆனால் மக நட்சத்திரக்காரையும் போர் நட்சத்திரக்காரையும் மணவரையில் உட்கார்ந்து தாலியை தொட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வருஷமே குழந்தை கிடச்சி ஏன்னா அந்த இனப்பெருக்கத்தை உருவாக்கக்கூடியவங்க சாட்சியாக கல்யாணம் நடந்தால் அந்த இனப்பெருக்கம் நடந்தே தீரும் எப்படி அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை வச்சுருக்காங்க பாருங்கள் அதனால தான் மக நட்சத்திரம் வந்து ஆலமரமாக வச்சுருப்பாங்க பூர நட்சத்திரம் வந்து பலாமரமாக வச்சுருப்பாங்க பஞ்சாகத்தை எடுத்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் ஆலமரமாக வச்சுருப்பாங்க அதனால தான் ஆள் போல் தலைத்து அருகபோல் வேறு அந்த பூரா மூங்கில் போல் அந்த கிளையை உருவாக்கி அந்த உலகத்தில் நீ அள்ளி கொடுத்தது ஆறா பெருகணும் மோந்து கொடுத்தது முத்தா ஆயிரம் காலத்து பயிராக உருவாகணும்னு சொல்லி அந்த ஆலமரத்தை கொண்டுட்டு போய் மக நட்சத்திரக்காரருக்கு தான் அதை கொண்டு போய் வச்சுருக்காங்க அந்த காலத்தில் முன்னோர்கள் அப்போ இந்த மக நட்சத்திரம் யார் அப்படின்னு கேட்டால் தாயிக்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம் மட்டுமே அது எப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா ஆலமரம் கொஞ்சம் வளர்ந்து அந்த விழுதுகளெல்லாம் போய் சுற்றி வர மண்ணில் ஆடி ஆடி மண்ணில் வந்து வேறுகள்லாம் ஊன்றிக்கும் கடைசியில் நடுமையமாக இருக்கக்கூடிய அந்த மரம் மட்டும் நாலு பத்து பக்கம் அந்த விழுதுகளெல்லாம் ஆகி தாயோட தனி மரம் மட்டும் சுமையில்லாமல் இருக்கும் அப்போது மக நட்சத்திரம் வந்து தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம் அதனால தான் ஆலமரம் என்பது அந்த வேறு வந்து அத்தனை வேர்கள் உருவானதுனால மக நட்சத்திரக்காருடைய அமைப்பும் பூர நட்சத்திரக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வம்சபிருத்தியும் ஆகும் குழந்த பாக்கியம் கூடும் அஞ்சாவிட பூர்வீகம் நல்லாயிருக்கும் குழந்தைவு நல்லாயிருக்கும் இந்த இரண்டு நட்சத்திரங்களுடைய சாட்சியாக திருமணம் பண்ணணும் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதைத்தான் செஞ்சிருக்காங்க சிம்ம ராசிக்குள்ள இந்த ரெண்டு நட்சத்திரம் இருக்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது நம்ம தனியாக பிரித்து கேட்டால் நம்ம மக நட்சத்திரம் மட்டும் சொல்லிடுவாங்க ஆனால் மகம் என்பது கேது அதனால தான் மணவரையில் ஒரு ம ஒரு மஞ்ச பிள்ளையார பிடிச்சு வச்சு அவங்க பொண்ணு அப்படியே ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு அந்த சிம்மம் என்பது சூரியனாக இருக்கிறனால அக்னி சாட்சியாக திருமணம் பண்ணினதுக்கு அதுதான் அந்த ராசிக்காரன் இதெல்லாம் பாருங்கள் ஆதி காலத்தில் அப்படி இருந்திருக்கு அதனால தான் பூரம் என்பது கட்டில் காலன்னு சொல்லுவாங்க பூர நட்சத்திரம் என்னைக்குமே கட்டில் கால் நாலு பக்கம் கட்டில் காலமா அதனாலதான் உருவாக்கி அந்த மணமேடையில சுக்கரன் என்பது அலங்காரம் பண்ணி அந்த நறுமணத்தோட பாசத்தோட உட்கார்ந்து மாலை மனம் மஞ்ச மனம் சூடி எல்லா மக்களுடைய ஆசீர்வாதமும் அந்த சிம்மத்துக்கே வந்து சேருமா அதனாலதான் ஆண் நட்சத்திரம் மகமாவும் பெண் நட்சத்திரம் பூரமாவும் அந்த காலத்துல முன்னோர்கள் இதை வச்சிருக்காங்க எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க இதை உருவாக்கி ஒரு குழந்தை வெளியில வந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஜாதக போய் பார்க்கறதா இருந்தா லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவத்தை போய் பார்ப்பீங்க இங்க அஞ்சை உருவாக்கி எடுத்து கொண்டு வந்து முன்னோர்கள் ஜோசித்துல லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் இது வந்து காலத்தால் அழியாததுங்க ஜோதிடம் என்பது காலத்தால் அழியாதது

குழந்தை இல்லாம இருக்கிறாங்களோ அவங்க ஆலமரத்து கடையில் போய் அவங்க பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அந்த ஆலமரத்தை நிழல்ல போய் முன்னோர்கள் எல்லாம் தான் தங்கியிருக்காங்க எல்லா முன்னோர்களும் தான் தங்கியிருக்காங்க அந்த ஆலமரத்தில் போய் கொஞ்ச நேரம் அவங்க சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆலமரம் நிழல் பட்டாலே அவங்களுக்கு அந்த மக நட்சத்திரம் வந்து கற்பப்பை மிகுத்தமாகும் அரச மரத்துக்கு வந்து அந்த ஆக்சிசன் இருக்கு ஆனா ஆலமரம் என்னென்னு கேட்டிங்கன்னா மக நட்சத்திரம்

கழட்டி வீசாமல் நூற்றி இருபது வருஷம் கட்ட போக வரைக்கும் இருக்கணும்னு அந்த காலத்தை சொல்லுவாங்க அன்னைக்கு தாலிக்கு வந்து அந்த மதிப்புண்டுங்க அன்றைக்கி எந்த கோவிலுக்கு போனாலும் சாமி கும்பிட்டு அந்த பூசாரி கொண்டு வந்து தீவார்தனை காமிச்சா இந்த தாலியை ஒரு முறை எடுத்து அந்த தீவார்தனை காமிச்சே உள்ளே வச்சுக்குவாங்க அது எதுக்காக அந்த காலத்தில் வச்சாங்கன்னா அந்த தாலிக்கு தீவார்தனை காமிக்கலைங்க தன்னுடைய கணவனை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய மாங்கல்ய பாக்கியம் நல்லா இருந்தால் தான் என் புருஷன் நல்லா இருப்பாருன்னு அந்த காலத்தில் அவருக்கு ஆயுசு பழத்தை கொடுக்கறதுக்காக இவங்க கும்பிடுவாங்க அந்த அந்த ஏன்னா டெய்லி தினமும் அவங்க காலத்தொட்டு கும்பிடுறதும் கணவன்மாருக்கு சேவை செய்யறதும் இதெல்லாம் செஞ்சு தான் அவங்க நல்லா இருக்கணுங்கிற விதி எல்லாம் ஆதி காலத்துல இருந்தது இன்னும் கொஞ்சம் காலத்துல அது அப்படி வந்துருங்க ஏன்னா இன்னைக்கு ராகி களி சோளம் கம்பு தயிர் சாதம் ஐசு பிரியாணி நீங்கள் சொல்றதெல்லாம் மாறிட்டு வருது இல்லைங்களா தான் மாறி இருக்குதுங்க

மூலாதாரம்ங்கிறது இதுதான் இது நூலாதாரம்ங்கிறது இது கரெக்டுங்களா மூலாதாரத்துக்கு நூலாதாரத்துக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்க அப்போ இதுதான் அந்த அப்போ அந்த யோனி பொருத்தங்கிறது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ரெண்டு பேரும் அந்த கல்யாணத்தை வந்து அவங்க யாராக இருந்தாலும் சரிங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் வருங்காலத்தில் தாலி கட்டும் போது மக நட்சத்திரக்காரையும் போர நட்சத்திரக்காரையும் முன்னுக்கு நிறுத்தி அவங்க அர்ச்சனை அர்ச்சனை போட்டு மனசார அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா

அந்த சிங்கத்தோட மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல ராஜவம்சமா வாழ்ந்ததா சிங்கம் இருக்கிற பெரிய மிருகங்களையே வச்சு ராஜ ராஜ மிருகம் யாருன்னு கேட்டா சிங்கம் தான் அந்த சிங்கம் மாதிரி அந்த ஒரு குழந்தைகள் உருவாகி ஒரு ஆண்மகனுக்கு ஆண்மகனா குழந்தை தான் அவங்களுக்கு பவர் அதனால அதை நம்ம செய்து இந்த வம்சத்துக்கு அது வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்துல யோனி பொருத்தம் அஞ்சுல கொண்டு போய் அதை வச்சாங்க அது அஞ்சுல வச்சு தான் அது பிஞ்சில பிறந்து இந்த உலகத்துக்கு பெரிய லெவல என்னங்க ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில இருந்து ஒரு குழந்தை வெளியில் வருது உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா அந்த காலத்துல குழந்தை பாக்கிய உருவாக உருவாகி கடவுள் ரொம்ப பெரியவரா சின்னவரானும் கூட அந்த காலத்துல விசப்பரிச்சு வச்சிருக்காங்க மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் விசப்பரிச்சு வச்சிருக்காங்க அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மண் பானையில ஒரு பூசணிக்காயுடைய பிஞ்சு இருக்கும் பாத்தீங்களா அந்த பூசணிக்காய் பிஞ்சு இருக்கும் போதே வாய் வந்து மண்பாண்ட சிறுசா இருக்கும் இந்த பிஞ்சை கொண்டு போய் உள்ள கொண்டு கொண்டு போய் வச்சுட்டோம்னா அது ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள அது பெரிய பூசணிக்காயா வந்துடும் இல்லைங்களா பெரிய பூசணிக்காயா வந்ததுக்கு அப்புறம் இந்த பூசணிக்காய அந்த பெருசா வந்துருச்சுன்னா அந்த வாய் வழியை எடுக்க முடியாது அப்படித்தான் இந்த பாடையுடைக்காம இந்த பூசணிக்காயை எடுப்பீங்களான்னு ஒரு கவிதை எடுக்க முடியுங்களா எப்பவுமே யாருனாலே முடியாது பானைய வாயிலிருந்து சின்ன திருமூண்டு வாய்க்குள்ள இருந்து பானைய பூசணிக்காய நீங்க அந்த வழியை எடுக்கணும் எப்படி எடுத்தாலும் சேதாரம் படிச்சுதான் எடுக்க முடியும் அப்படித்தான் ஆனா சேதாரம் எல்லாம் எடுக்கிறதுக்கு கடவுள்னால முடியுங்கிறதா ஆதி காலத்துல யோனி பொருத்தம்ங்கிறத ஒரு தாம்பத்தி வாழ்க்கைங்கிறத ஒரு கரு உருவான உடனேமே ஒரு குழந்தைக்கு ஒரு உயிர் உருவான உடனே கற்பு அதே பூசணிக்காய் மாதிரி பனி கொடுத்த பத்து மாசம் அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு நல்ல வயிற்றுக்குள்ளே இருந்து தாயும் தப்பிச்சு பிள்ளையும் தப்பிச்சு இறைவனே அந்த குழந்தை வந்து அந்த முன்னாடி நின்று ஆசீர்வாதம் பண்ணி குழந்தைய பிரசவம் பண்ணி அதே பூசணிக்காய் மாதிரி அந்த பிள்ளையோரடி ஒரு அடி பூசணிக்காய் சொன்ன மாதிரி அந்த பூசணிக்காயை எப்படி வந்து எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ ஆனால் குழந்தைய ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து குழந்தைக்கு உயிர் சேதம் இல்லாமல் அந்த இறைவனே எடுத்து பிரசவத்தில் அந்த குழந்தை வெளியில் வருது இல்லைங்களா

அது ஒண்ணுல ஒண்ணு பேசி இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அனைவரும் எல்லா மக்களும் பகிர்ந்து இந்த பதிவுகளை எல்லாம் உங்களோட வச்சுக்காம ஒரு தாயுடைய கர்ப்பத்துல இருந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரன்னு சொல்லி மனசார நீங்க வாழ்த்தி அதுக்கு உண்டான ஒரு பதிவை நீங்க இதுல ஒரு நல்லபடியா பண்ணிக்கங்க வாழ்வது முறை வாழ்த்தட்டும் தலைமுறை நன்றி வணக்கம்